மற்ற டிசீஸ்க்கும் இதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மற்ற டிசீஸ்க்கெலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் உடனே க்யூர் ஆகிடும், உடனே சரியாயிடும். பட் இந்த டிசீஸ்க்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஸோ அதுலேருந்து அந்த ஒர்க்லேருந்தே அவங்க வெளியில் வர வேண்டிய சுச்சுவேஷன் வர ஆரம்பிச்சிடும். அது மோஸ்ட்லி ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸில் மட்டும் யூஸ்வலாக பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் காமனாக இருக்கும் அப்படின்னா, Hello, I am Dr. Shenbagaraj from Dermiiz Skin and Hair Clinic, Trichy. நம்ம யூஸ்வலாக பார்க்குற கேசஸ் இன் டெர்மட்டாலஜிக்கல் சைடில் என்னென்ன கேசஸ் பார்ப்போம்னா, யூஸ்வலாக சொரியாசிஸ் பார்ப்போம், அண்ட் then Taenia பார்ப்போம். டீனியா அப்படின்னா ஃபங்கஸ். அதுக்கப்புறம் யாரும் பேசாத ஒரு விஷயம், எல்லார் வீட்லேயுமே நம்ம பார்க்குறது, நம்மளுடைய வீட்டில் இருக்கிற நம்ம அம்மாவுக்கு அண்ட் நிறைய பேரோட ஒர்க்கர்ஸ்க்கு இருக்கிறது வந்து ஹேண்ட் டெர்மடைட்டிஸ், அதாவது கையில் ஏற்படக்கூடிய ஒரு வெடிப்புகளாக உருவாகக்கூடிய ஒரு வியாதி. அது மோஸ்ட்லி ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸில் மட்டும் யூஸ்வலாக பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் காமனாக இருக்கும் அப்படின்னா, இந்த கட்டிங் ஆயில்ஸ் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்க்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுற அவங்களுக்கு பார்க்கலாம். தென் சம் டாக்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்க்கலாம். அதை விட அதிகமாக யாருக்கு பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம அம்மாவுக்கு அதிகமாக பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்கக்கூடிய இப்படி ஒரு டிசீஸ். ஆனால் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன் அந்த ரீசன் அப்படின்னா, அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக திரும்பவும் அதே கெமிக்கல்ஸோ இல்லை சேம் வாட்டர்ஸ், சேமான அதே டிஷ்ஷஸ் அதே யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க க்ளவுஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். பவுடர் க்ளவுஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக காட்டன் க்ளவுஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். தென் ஃபர்தராக அவங்களுடைய ஆக்குபேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, இப்போ கட்டிங் ஆயில்ஸ் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அதுக்கான ப்ராப்பர் மெஷர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற டிசீஸ்க்கும் இதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மற்ற டிசீஸ்க்கெலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் உடனே க்யூர் ஆகிடும், உடனே சரியாயிடும். பட் இந்த டிசீஸ்க்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடும். பட் அவங்க அதே ஆக்குபேஷன் திருப்பி போகிற மாதிரி இருக்கும். தென் அதை யூஸ் பண்ணுறவங்க, அதே கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறவங்க திருப்பி அதே எக்ஸ்போஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ திருப்பி ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க ப்ராப்பராக யூஸ் பண்ண வேண்டிய க்ளவுஸ், ப்ராப்பராக யூஸ் பண்ண வேண்டிய மாய்ஸ்சரைசர், அந்த மாதிரி திங்ஸ்லாம் அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் இதுலேருந்து ஃபர்தராக ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ இது அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஃபர்தராக இன்னும் இம்ப்ரூவ் அதிகமாகி அதிகமாகி அதிகமான வெடிப்புகள் உருவாகி அது மூலமாக இன்ஃபெக்ஷனும் உருவாக சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுலேருந்து அந்த ஒர்க்லேருந்தே அவங்க வெளியில் வர வேண்டிய சுச்சுவேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் கட்டாயமாக இந்த மாதிரி ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாமே எடுத்தாகணும். கண்டிப்பாக டெர்மட்டாலஜிஸ்ட் பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தாகணும். இது அப்படியே இக்னோர் பண்ணிடாதீங்க. மற்ற டிசீஸ் எப்படியோ அதே மாதிரி இந்த டிசீஸ்க்கும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ப்ரிவென்ஷன் மெஷர்ஸ் எல்லாமே எடுத்துக்கவும் செய்யணும். ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த இதிலிருந்து வெளிவர முடியும், உங்களுடைய தற்காத்துக்கொள்ளவும் முடியும். நீங்கள் இந்த டிசீஸில் வேறு ஏதாவது உங்களுக்கான டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். Thank you.